தாயார் இந்த அம்மன். ஆனால் இந்த பல்லகச்சேரி எல்லையில நான் உலகளால் காட்சி கொடுக்க போறேன்னு இன்று ஒரு நாள் மட்டும். இன்னைக்கு சுமங்கலியும் செய்த பெண்கள், கல்யாணம் ஆகாத பெண்கள் எல்லாரும் இந்த சக்தி ஒளி விளக்கு பூஜையில கலந்துருப்பீங்க. யாருடைய விளக்கும் அணையில. நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன். அம்பாள் ரொம்ப சந்தோஷமா ஆடுனாங்க. என்னை ஏந்தி திரும்ப ஆட சொன்னாங்க. அது சாத்தியப்படாதமான்னு அமர்ந்துட்டேன். இப்போ பர்மிஷன் கேட்டு தான் வந்திருக்கேன். அந்த அவதாரத்தை நீங்கள் பார்த்து உள்ள சாந்த சுரூபிணி, வெளியே ஆக்ரோஷமானவர்கள். வருடத்தில் ஒரு நாள் மட்டும் தை அமாவாசை அன்று இந்த கோலத்தில் சுமங்கலியாக காட்சி கொடுத்து இந்த அளவு கடந்து வரம் கொடுக்கின்றாங்க தாயார். இந்த கருவு இந்த ஆலயத்துக்கு வந்திருந்து கருவு தெரிக்காதவர்கள் இருந்தால் அவர் ரிட்டர்ன் வர சொல்றாங்க தாயார். வாங்க என்னுடைய இடத்துல அந்த உங்களுடைய கிரக நிலையை நான் சரி பண்ணி திரும்பவும் கரு அருள்பாலிக்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு ஆண்டுகளும் புத்திரபாகியங்கள் மிக சீரும் சிறப்புமாக அருள்பாலிக்கிறார்கள். எத்தகையான குறைபாடாக இருந்தாலும் அத்தகையான குறைபாடை சரி செய்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை அருள்பாலித்து கொடுக்க.
நமஸ்தே அஸ்தலம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசனே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஸ்காரம். சர்வசக்தி தேவி காத்யாயனி நமாம்யஹ நமாம்யஹ இகம் புண்ணியம் இகம் புண்ணியசன்னிதோ இகம் வருணாய ரூபாய சர்வசத்யாய பிரதர்ஷினி வாக்யாய வாக்கிய ரூபாய பிரணவர்த்தன்ய மகாம்பிகே மகாதேவி கருணாகரம் மகிமான்யா தத்தஹே சாத்யா சந்தி தேவதா. ஓம் ஸ்ரீ மின்னல் காளி அம்பிகா தேவி நமः. மகா அம்பிகா பிரதிஷ்டினி தேவ பிரதிஷ்டினி பார்வதி காளி பைரவதி நிவாசி பைரவ பார்வதி தேவி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக பக்த கோடிகள் இருந்த இடத்திலேயே கற்பூரத்தை தொட்டு சேவிச்சுக்கிட்டு அதன் பிறகு இப்பொழுது அம்பாள் ஸ்ரீ மின்னல் காளி அம்பிகைக்கு உகந்த வேத மந்திர மகா ஏகமானது நிறைவுற்று அடுத்தபடியாக அம்பாள் யதாஸ்தானமாகி மேடைக்கு செல்ல இருக்கிறார்கள். அப்பொழுது அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு திருவிளக்கு பூஜையானது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் புதிய பலகசேரி ஓம் ஸ்ரீ மின்னல் காளியம்மன் ஆலயத்தின் ஆறாவது ஆண்டு சக்தி ஒளி விளக்கு பூஜை நடைபெற்று கொண்டிருக்குது. அந்த வீடியோ தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க மக்களே.
அடுத்தபடியாக இடது கை கீழே வச்சுட்டு வலது கை மேல வச்சுட்டு வலது தோள்பட்டைக்கு மேல் வைத்துக் கொள்ள வேண்டும். வலது தோள்பட்டைக்கு மேல வச்சுக்கணும். வலது தோள்பட்டைக்கு மேல வச்சுக்கணும். ஓம் மமோ வாச சமஸ்த துரிதய துவாரஹ பார்வதி பரமேஸ்வர பிரீதீர்த்தம் சுபசோபன முகூர்த்த காலே ஆத்ய பிரம்மணः சிவித்யாய பிரார்த்தனகாலே மங்கள பிரார்த்தனானி நமஹ. யாத்தே சர்வபூதேஷு சகல சம்பத்து ரூபேண சம்சிதாம் நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. அனைத்து பக்த கோடிகளும் முதல்ல விளக்கு ஏற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பக்தி கற்பூரம் கடைசியாக தான் ஏற்றணுங்க. விளக்கு முதல்ல ஏத்துங்க. விளக்கு ஏத்திட்டு திருப்பியான் மஞ்சள் கலந்த அச்சதை எடுத்துவோம். அச்சதை அச்சதை அனைத்து பக்த கோடிகளும் கையில எடுத்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கையில எடுத்துட்டு இடது கை கீழே வலது கை மேல வச்சுக்கலாம். வலது தோள்பட்டைக்கு மேல் வைத்துக் கொள்ளுமாறு கேட்கிறோம். வலது தோள்பட்டைக்கு மேல வச்சுக்கணும். எல்லாரும் வச்சுக்கோங்க. இடது கை இடது கை மேல வலது கை வலது தோள்பட்டை மேல வச்சுக்கலாம். மகா சங்கல்பம். மமோ வாச சமஸ்த துரிதய துவாரஹ பார்வதி பரமேஸ்வர ஸ்ரீ தீர்த்தம் ஸ்ரீ சுப சோபனே முகூர்த்தோ ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மி பததே கௌரி பததே வாணி பததே ஆங்கு யுகம் ஸ்மராமி சுபசோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः திவித்யாய பிராப்தே வேத வராக கல்பே வைவஸ்வத மன்மந்தரே அஷ்டாறு விளக்கு பூஜை செய்யக்கூடிய பக்த கோடிகள் தங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் நீங்களே மனசார சங்கல்பம், அதாவது மனசார நினைச்சுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மகா சங்கல்ப ரூபேண அஸ்ய ஸ்ரீ பகவதி ஸ்ரீ மின்னல் காளி அம்பிகா ஆலய ரூபேண ஆலய பரிகார ரூபேண பக்த ஜனானாம் கைங்கரிய ஜனானாம் லோக ஜென்ம ஜனானாம் சர்வ சித்தி பலானாம்.